விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் டு அரக்கோணம் ரோடு குருவராஜப்பேட்டை அருகாமையில் சோகனூர் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி ஆழத்திற்கான 2 HP solar water pump installation. இந்த இடத்துல ஒரு ரூம் செட் போன்றதான அமைப்பு இருக்குது. அந்த ரூம் செட்டுக்கு மேலே நம்ம பேனல் சீட்டு ஸ்ட்ரக்சராக நம்ம மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் 7 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Are you ready?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த இடத்துல 280 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 250 அடிக்கான 2 HP solar water pump installation complete பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பு இந்த இடிதாங்கி போஸ்ட்டு இந்த விவசாய இடத்துல கொடுக்குற வகையில் எங்கள் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 250 அடி ஆழத்துலேருந்து 2 HP அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரூம் செட்டுக்கு உள்ளேயே போர்வெல் பாயிண்ட் இருக்குது. இந்த ரூம் செட்டுக்கு உள்ளே இருக்கிற இந்த போர்வெல் பாயிண்ட்டுக்கு உள்ளேயே நம்ம இந்த கண்ட்ரோலர் எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறோம். ஒரு 2 HP solar water pump system Ranipet மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய நிலத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப ட்ரை லேண்டு தான். போரோட ஈல்டும் மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான வாட்டர் ஈல்டு தான். ஸோ அவுட்புட் பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமாக வந்துருந்துச்சு. ஸோ டெலிவரியை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல லாங் ஸ்டாண்டிங்காக நம்ம ஒரு ஃப்ரீ எனர்ஜியை பயன்படுத்துகிற வகையில் மெல்லமாக நம்ம பாசனம் எடுத்துக்கிட்டால் கூட இந்த இடத்துல ஒரு மரப்பயிர்களை சாகுபடி பண்ணுற வகையில் இந்த தண்ணீரோட சப்போர்ட் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற வகையில் இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். எங்களோட சோலார் கண்ட்ரோலரில் மோட்டரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணலாம், RMS monitoring பண்ணிக்கலாம், ட்ரை ரன் கட் ஆஃப் இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட பண்ணி கொடுக்குறோம். இது போல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக வாடிக்கையாளர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
நல்லா இருக்கிறேன் சார். நல்லா இருக்கிறீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
ஓகேங்க சார். ஆக்சுவலாக இப்போ நம்ம இடத்துல solarpump பண்ணியிருக்கிறோம்ல சார், அதை பத்தின எனக்கு ஒரு சின்ன ரிவ்யூ வீடியோ வேணும் சார் உங்ககிட்ட இருந்து.
ஆமாம். Okay. So நம்ம வந்து கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம வந்து திட்டம் போட்டிருந்தோம் பண்ணுறதா. ஆனால் நம்ம முன்னாடியே வந்து வெள்ளிக்கிழமையே நீங்கள் வந்து என்ன பண்ணி கொடுத்துட்டீங்க. அதில் ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
அட்லீஸ்ட் ஒரு ஒரு 8 மணி நேரமாவது ஆகும்னு நினச்சேன். ஒரு 6 மணி நேரத்தில் எல்லாம், 6 மணி நேரத்தில் எல்லா இன்ஸ்டாலேஷன்லாம் முடிஞ்சிருச்சு.
Okay okay sir. அதாவது இன்ஸ்டாலேஷன் வந்து டைமிங் வந்து மொத்தத்துல 6 மணி நேரத்துல ஒரு பெர்ஃபெக்டான இன்ஸ்டாலேஷனை நம்ம டீம் முடிச்சு தந்துட்டாங்க இல்லையா?
நினச்சபடி ப்ரெஷர் வந்து பர்ஃபெக்டாக. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக முடிச்சு கொடுத்தாங்க. அதில் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அந்த விஷயத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் லெவல் கம்மியாக இருக்குது. பட் அதை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 1000 லிட்டருக்கு மேலே வந்துருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ.
Okay okay sir, okay sir.
அது அது சந்தோஷம். அதே மாதிரி ப்ரெஷர் பார்த்தேன் வெயில் வரும்போது, அதுவும் வந்து 2 ஹெச்பிக்கான ப்ரெஷர் இருக்குது.
Okay sir.
ஸோ நான் எதிர்பார்த்தது வந்தது.
Okay sir. Okay sir.
கண்டிப்பாக அதுலேயும் அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. குறைபாடுன்னு சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
Okay sir, okay sir.
கண்டிப்பாக நிறைவு மகிழ்ச்சி தான்.
Thank you sir, thank you sir. நீங்க எதிர்பார்த்த ப்ரெஷர் அந்த ஒரு வெயில் கம்மியான நேரத்துலயும் நீங்க எதிர்பார்த்த ப்ரெஷர் இருக்குதா?
அப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. வெயில் கம்மியாகிட்டு கொஞ்சம் வெயில் அதிகம் வந்தது. அப்போது ப்ரெஷர் இருந்தது.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். இப்போ நம்ம கம்பெனில நீங்க சோலார் போடணும்னு நீங்க ஒரு தோராயமா எவ்வளவு நாள் சார் நீங்க எங்களை ஃபாலோ பண்ணிருப்பீங்க? அந்த விஷயத்தை பத்தி ஏதாவது கொஞ்சம் ஷேர் பண்ணலாமா?
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி வந்து சோலார் போடணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். இப்போ கடந்த ஒரு வாரமாக தான் கொஞ்சம் தீவிரமாக வந்து முயற்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது, ஸோ நீங்கள் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அந்த
Okay sir, okay sir. மற்றவங்க பண்றாங்க, அவங்க பண்ற பில்ட் குவாலிட்டிக்கும் ஒரு ஸ்ட்ரக்சர் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்ம இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருக்கும். எல்லாமே வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அது உங்க இடத்துலயும் அந்த மாதிரி நல்லபடியா பண்ணி தந்துருக்குறோம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, okay sir.
Okay, நன்றி நன்றி.
Thank you sir, ரொம்ப நன்றி சார்.
ம்.
Thank you sir.